வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடமான கடகராசியில் சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அதே சமயம் அந்த சந்திரனோட சூரியன் புதன் சேர்க்கை இன்னைக்கு அப்பா அம்மா ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே கெட்ட பேர் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையும் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு யாருக்கிட்டையும் வாயை திறந்து அவசரப்பட்டு பேசிடாதீங்க. நீங்கள் எதை சொன்னாலும் அதில் இருக்கிற குதர்க்கத்தை தான் எடுத்துப்பாங்களே தவிர அதில் இருக்கிற நியாயத்தை எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் இன்னைக்கு முடிந்தவரை பேசா விரதம் இருப்பது, மௌன விரதம் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் கலகத்தை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய தொழில் ரீதியான தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உத்தியோகத்தில் இருப்பவர்களாகட்டும், வியாபாரிகளாகட்டும், சுய தொழில் செய்பவர்களாகட்டும், அரசாங்க அதிகாரிகளிடம் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருப்பது உங்களுக்கு வேண்டாத செலவுகளை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். ராசிக்கு குரு பார்வை இருக்குது, பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இன்று ஒரு சில நபர்களுக்கு சில விஷயங்களில் ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நன்மைகள் ஏற்படும் சூழ்நிலையும் ஸ்லைட்டாக தென்படுகின்றது. ஆனால் 90% உங்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும், கவனமாக இருந்துக்கோங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு மதிப்பு மரியாதை செல்வாக்கு குறைவது போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏன்னா குழந்தைகளின் பிடிவாத குணத்தின் காரணமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் மனக்கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த அனைவருக்குமே லாபங்கள் ஏற்படுவதில் நல்ல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடிய குழப்பம் நிறைந்த நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்குது. ஆனால் தந்தை உதவி செய்யக்கூடிய நேரத்தில் இருந்தாலும் நீங்கள் தந்தையோடு வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க, சண்டையில் ஈடுபடுவீங்க. அதனால் உங்கள் தந்தை உங்களின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இருப்பார், இல்லை மன வருத்தத்தோடு இருப்பார். பிரிந்த தாய் தந்தையர் அல்லது பிரிந்த குழந்தைகள் மற்றும் தந்தையருடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க, குறிப்பாக தாயார் வழி உறவினர்கள் முயற்சி செய்தால் மட்டுமே தான் அது சாதகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா பிரிந்த குழந்தையும் தந்தையும் சேருவதில் தாமதம் ஏற்படும் அல்லது சேர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய சங்கடமான நாள். தந்தையின் ஆரோக்கியத்திற்காக செலவுகள் ஏற்படும். தந்தையின் கடந்த கால கடனுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் அப்பாவுக்காக செலவு பண்ணணும், ஆனால் அது நல்ல செலவாக இருக்குது. ஏன்னா 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால நெகட்டிவ் செலவு இல்லை, அதனால் கவலைப்பட வேண்டாம். தந்தையின் ஆரோக்கிய விஷயம் மன நிம்மதியை ஏற்படுத்தும்.